22க்கு 33.25, 91 குழி, சிம்மமனை, வயது பொறுத்த 57 ஆண்டுகள். ஃபென்டாஸ்டிக்கான சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற அருமையான வாஸ்து வரைபடத்தை உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. 91 குழி சிம்மமனை, தெற்கு பார்த்து உச்சஸ்தானத்தில் தலைவாசல் இருக்குது. ஈசான மூலையில் வந்து போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைப்பு. நிறைய வரைபடங்கள் இந்த 22 அடிக்கு 26 30 அடி அளவுக்கு இந்த வரைபடம் பொருந்தும். தெற்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில் கிட்சன், கன்னி மூலையில் பெட்ரூம் பீரோ, ஈசான மூலையில் பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான ஒரு அறை. இந்த ஹாலுனுடைய கன்னி மூலையில் சாமி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. மேற்கு சோத்தை ஒட்டி கட்டிலும் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஃபென்டாஸ்டிக்கான அருமையான வாஸ்து வரைபடம். சிம்மமனை அரசினால் யோகம், சூரியன் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க இது மாதிரி கட்டிக்கிறதுக்கு உண்டான அமைப்பும், வாயு மூலை செப்டி டேங்கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க். இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.